தென்காசி நகராட்சி லிமிட்ல டிடிசிபி அப்ரூவோட கார்னர் பிளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வாங்க பார்க்கலாம். வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் Pothigai Properties. நான் நின்று இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடங்க. இது வந்து மொத்தம் நாலே முக்கால் சென்டில் கார்னர் பிளாட்டு டிடிசிபி அப்ரூவோட அமைஞ்ச மனம் இது. இதை திரும்பி பாருங்க, இதுதான் மங்கம்மா சாலை எண்பது அடி ரோடுங்க. அப்படி லெஃப்ட் திரும்பினீங்கன்னா இது வந்து ஜனனி நகர் போகிற ரோடு. நம்ம இடத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து வரிசைக்காக வீடெல்லாம் கட்டி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோது தார் ரோடு மேலே தான் அமைஞ்சிருக்கு நம்மளுடைய இடம். வந்து நம்மளோட இடம் டிடிசிபி அப்ரூவ் இருக்கிறனால பேங்க்ல நீங்கள் லோன் அப்ளை பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆயிருங்க. இந்த நாலே முக்கால் சென்ட் இடம் மங்கம்மா சாலை மெயின் ரோடு மேலே இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டாக கூட பிரித்து கமர்ஷியல் பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரோடு அப்படி நேராக போனீங்கன்னா housing board, S P office, collector office, Tenkasi புது பஸ் ஸ்டாண்டு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரீச் ஆயிடலாங்க. ரோடு அப்படி நேராக போனீங்கன்னா ஸ்கூலு, அப்படி ஸ்ட்ரைட்டாக தாண்டி போனீங்கன்னா ஆய்க்குட்டி சுரண்டப்ப ரோடு வந்துருங்க. அப்படி அந்த ரோடு நேராக போனீங்கன்னா இங்கேருந்து ஒரு கிலோ டிஸ்டன்ஸில் தென்காசி ரயில்வே ஸ்டேஷனில் ரீச் ஆயிடலாம். இந்த இடத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது கூட ஃபிக்ஸ்டு கிடையாது, நேரில் வாங்க பேசிக்கிடலாம். நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ நான் ஸ்க்ரீன் நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக உங்களுடைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.